நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது mooligai vasiya mai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், திடகாத்திரமாகவும் பார்ப்பவர்களை கிறங்கடிக்கக்கூடிய வசீகரமான உடல்வாகும் கொண்ட ஆண் அல்லது பெண்களுக்கு திடீரென உடம்பில் வலிகள் ஏற்பட்டு உடம்பை யாரோ அடித்து போட்டது போல் இருக்கின்றதா? சரிவர தூக்கமில்லாமல் ஏதோ ஒரு பயம் உங்களை துரத்தி கொண்டிருக்கிறதா? ஆம் என்றால் உங்களுக்கான காணொளி தான் இது. இந்த காணொளியை நீங்கள் முழுமையாக பார்த்து பயன்பெற வேண்டும். நமது mooligai vasiya mai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். இளம் வயதில் நல்ல உடற்கட்டும் வாலிப்புமான தேகமும் கொண்டிருக்கக்கூடிய முகப்பொலிவுடன் இருக்கக்கூடிய வசீகரிக்கக்கூடிய இளவயது ஆண் அல்லது பெண்களுக்கு திடீரென உடம்பு அடித்து போட்டது போல வலியும் சரிவர சாப்பிட முடியாமலும் சரியான தூக்கமில்லாமலும் ஏதோ ஒரு பயத்துடனும் இருந்து கொண்டிருந்தீர்கள் என்றால் அதை நமது காணொலியில் வரக்கூடிய இந்த முறைகளை செய்து பார்த்து நீங்கள் நீக்கிக் கொண்டு மீண்டும் பழைய பொலிவுடனும் தேஜசுடனும் இருக்க உதவும். சிலருடைய பார்வை அல்லது மாந்திரீக பாதிப்புகளின் காரணத்தினால் இது போன்ற பிரச்சனைகள் மேற்சொன்ன ஆண் அல்லது பெண்களுக்கு சில இடங்களிலோ பல இடங்களில் ஏற்பட்டு இருக்கும். இது எதனால் என்று நீங்கள் மருத்துவரிடம் சென்று பார்த்தாலும் உங்களுக்கான சரியான தீர்வு அங்கு கிடைக்காது. மருந்து மாத்திரைகள் வாங்கி பயன்படுத்தும் பொழுது சிறிது மாற்றம் இருக்கும், மறுபடியும் இதே பிரச்சனைகள் தொடரும். அவ்வாறு இருக்கக்கூடிய ஆண் அல்லது பெண் பாதிக்கப்பட்ட நபர்கள் இந்த பாதிப்பினை சரி செய்யக்கூடிய ஒன்பது விதமான மூலிகைகளை கொண்டு தயார் செய்யப்பட்ட மூலிகை குளியல் பொடி நம்மிடம் கிடைக்கின்றது. இந்த மூலிகை குளியல் பொடியை வாங்கி சரியாக நான்கு நாட்கள் மட்டும் நீங்கள் குளித்தால் போதும். உங்களுக்கு இருக்கக்கூடிய உடம்பில் யாரோ அடித்து போட்டது போல இருக்கும் வலி, தூக்கமின்மை, சரியாக சாப்பிட முடியாமல் இருப்பது, ஏதோ ஒரு விதமான பயத்துடன் இருப்பது, இது போன்ற பிரச்சனைகள் நான்கு நாட்கள் இந்த குளியல் பொடியை பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய மேற்சொன்ன பிரச்சனைகள் அனைத்தும் சீக்கிரமாக நீங்கிவிடும்.
இந்த குளியல் பொடி தேவைப்படக்கூடிய நபர்கள், இது போன்று இருக்கக்கூடிய பிரச்சனையிலிருந்து வெளிவர வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள் அல்லது அவர்களுடைய குடும்ப உறவினர்கள், நண்பர்கள் யாராவது இந்த காணொலியை பார்த்தால் உங்களுக்கு எமது உதவி தேவைப்பட்டால், இந்த பொடி வாங்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் மட்டும் எமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான பொருள்களை வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். நாம் கொடுக்கக்கூடிய இந்த குளியல் பொடியை வெதுவெதுப்பான தண்ணீரில் பெண்களாக இருந்தால் வெள்ளிக்கிழமையன்று காலை எட்டு மணிக்குள்ளாகவும், ஆண்களாக இருந்தால் காலை ராகு காலம் முடிந்த பிறகும் பயன்படுத்தி குளியலில் ஈடுபடும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய மேற்சொன்ன பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது mooligai vasiya mai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.